தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த அதிமுக கூட்டணி கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். நடிகர் விஜய்க்கு ஆதரவு தெரிவித்த அதிமுக கூட்டணி கட்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அதிமுகவின் முக்கிய கூட்டணி கட்சியானது புதிய நீதி கட்சி. இதன் கட்சி தலைவர் ஏ சி சண்முகம். இவர் அதிமுக கூட்டணியில் உள்ளார். கடந்த ஒரு சில நாட்களாக விஜய்க்கு ஆதரவாக பேசி வருகிறார். விஜய் வெற்றியின் விளிம்பில் உள்ளார். ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் வாக்குகளை விஜய் பெறுவார். வலுவான வேட்பாளர்களை தமிழக வெற்றி கழகம் நிறுத்தினால் தமிழக வெற்றி கழகம் மெஜாரிட்டியான தொகுதிகளை பிடித்து ஆட்சியை பிடிக்கும் என்று கூறியுள்ளார். அதிமுக கூட்டணியில் உள்ள புதிய நீதி கட்சி தலைவர் ஏ சி சண்முகம் திடீரென விஜய்க்கு ஆதரவாக பேசியது சர்ச்சைக்குரியதாக பார்க்கப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்துடன் புதிய நீதி கட்சி இணைந்து தேர்தலை சந்திக்கலாம் என்று கருதப்படுகிறது. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஏ சி சண்முகம் நடத்துகின்ற பல்கலைக்கழகம்தான் நடிகர் விஜய்க்கு டாக்டர் பட்டம் வழங்கியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஏ சி சண்முகமும் நடிகர் விஜயும் ஒரே சமூகத்தினர் என்று கூறப்படுகிறது. இதனால் விஜய்க்கு ஆதரவாக அவர் செயல்படுகிறார் என்றும் கூறப்படுகிறது. புதிய நீதி கட்சி அதிமுக கூட்டணியில் இருக்குமா, தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து தேர்தலை சந்திக்குமா என்பது தெரியவில்லை.